காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Another one first one match Koothanipatti versus UDAYANTIPATTY.
கும்முப்பட்டியினுடைய தாசனன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
So இந்த மேட்ச்சுக்கு ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்க போது கூத்தனிப்பட்டி டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போது பாப்பா மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு.
ஆட்டம் தொடங்க இருக்கின்ற காரணத்தினால் கும்முப்பட்டியினுடைய தாஸ் இருந்து கொண்டே இந்த ஆட்டத்திற்கான களப்பணிகளையும் மாற்று ஏற்பாடு கொண்ட அந்த
ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது சதீஷ், நான் ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கட்டர் பகவதி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. நல்ல டேக்கன்ங்க.
பொத்தி புட்டாரு, சிங்கத்தை சாச்சு புட்டாரு.
முதல் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்றாங்க இங்க உடையாண்டிப்பட்டி. ஸோ முதல் பாலே தன்னோட விக்கெட் இருந்து வெளில போறாரு சதீஷ் இங்க.
உடையாண்டிப்பட்டி பந்து வீச்சு ஒரு விசித்திரமான பந்து வீச்சு பாடே அப்பா வீரர் பாப்போம்.
எக்ஸலன்ட் பவுலிங் இங்க பகவதி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அனதர் ஒன் சதீஷ் வந்திருக்காரு இங்க. செகண்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. ஸோ குட் லென்த்தில் சூப்பராக போட்டு கொடுத்தாருங்க.
அடி அப்பா, என்ன பந்து வீச்சு!
டாட் பாலாக மாறிடுச்சு இங்க. தேர்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்கா?
நல்ல டேக்கன்ங்க இங்கே கீப்பர். ஸோ அனதர் ஒன் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கூத்தனிப்பட்டி.
பஞ்சாங்கம் பார்க்க வந்த பார்ப்பனுக்கும் கண்குருடோ, எழுத்தாதி போதிலும் எழுதினவன்.
அனதர் ஒன் சசி சதீஷோட விக்கெட் இங்கே பறி போகுது. எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே பகவதி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே பாக்கியா வந்திருக்காரு. Fourth one leg cutter variation off சைடில் கிளாசிக்காக அடிச்சாரு.
மீண்டும் அற்புதமாக அடித்து ஆடப்பட்ட பந்து நான்கிற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போகும்னு நினைக்கிறேன். பவுண்டரி போயிருச்சுங்க இங்கே. முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே பாக்கியா.
இல்லை. எங்களிடத்திலே சிறப்பான வீரர்கள்.
ஃபிஃப்த் ஒன் ஸ்டெம்ப் லைனில் குத்துன எடுத்தோம்னா எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. ஸோ ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்டேக்கில் மணி. ஃபுல் ஃபேஸில் ஸ்டெம்ப் லைனில் இருந்துச்சு. டாப் எட்ஜ் தான் ஆயிருக்கு.
கண்டிப்பாக மீண்டும் ஒரு விக்கெட்டிற்கு வாய்ப்பு இருக்கிறது.
கேட்சுக்கான வாய்ப்பு.
உண்மையிலே சிறந்த பவுலர், மாவட்டத்தினுடைய சிறந்த பந்து வீச்சாளர் என்பதை உடையாண்டிப்பட்டியினுடைய வீரர் நிரூபித்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார்.
நல்ல டேக்கன் இங்கே முதல் ஓவரே எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே பகவதி. மூணு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நாலே நாலு ரன் மட்டும் தான் விட்டு கொடுத்துருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஓவருக்கு நாலு ரன் அடிச்சிருக்காங்க கூத்தனிப்பட்டி.
கண்டிப்பா அஞ்சு ரன்.
சாரி, ஒரு சின்ன சேஞ்ச். ஃபர்ஸ்ட் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க கூத்தனிப்பட்டி.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை.
செகண்ட் ஓவர் போட கே கே வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பாக்கியா. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைன்ல இன்சைட் எட்ஜில் காலில் தான் பட்டிருக்கு. ஸோ பவுலரே போய் கலெக்ட் பண்ணிடுவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும்.
கண்டிப்பாக
ஒரு ரன் மட்டும். Second one full toss ball play பண்ணிட்டாரு. லாங் ஆஃப்ல அங்கே பகவதி இருக்காரு, ஸ்டே பண்ணி கொடுத்துருவாரு.
இந்த ஓவரில் K K
ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டும் தான். ஒரு ரன் மட்டும். Third one top edge. So உடம்புல தான் பட்டிருக்கு.
கண்டிப்பாக சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
பவுலரே கலெக்ட் பண்ணுவாரு. இந்த பாலை டாட் பாலை மாற்றிட்டாரு கே கே இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் திருப்பிட்டாரு. ஸோ பாயிண்டில் கண்டிப்பாக பவுண்டரி போகும்னு நினைக்கிறேன்.
நான்கிற்கு வாய்ப்பு இருக்கிறதா? வீரர் விரட்டி வருகிறார்.
உருண்டு போய்கிட்டே இருக்கு.
திரட்டி எடுப்பதற்குள்
அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரான்னு பார்த்தா சேவ் பண்ணிட்டாரு. இப்போ தான் எடுக்கிறாரு. ஸோ அதுக்குள்ளே ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க.
இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
மூணாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, ரெண்டு ரன் மட்டும்.
அதை திறம்பட
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஆஃப் சைடில் கிளாசிக்காக இருந்துச்சு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுமான்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணுறதுக்குள்ளே பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா ஸோ சேவ் பண்ணி போட்டாருங்க.
அற்புதமாக அடித்து ஆடப்பட்ட பந்து நான்கிற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
ஸோ இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும்.
நல்லதொரு தடு.
Second ஒரு லாஸ்ட் ஒன் பால், ஒரு ஷார்ட் பிச் பால் கட் பண்ணியிருக்காரு.
மீண்டும் மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து எடுத்தெறிவதற்குள் தடுக்க முடியுமா?
பாயிண்ட்ல கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, இடையில விழுந்து உருண்டு போய்கிட்டு இருக்கு. இப்போ விரட்டி போறாங்க. சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணுவாங்க பார்த்தா லைனில் போய் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு இங்கே ஒரு ஃபீல்டர்.
சிறந்ததொரு தடுப்பு பணி.
ஸோ இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். ரெண்டு ரன் மட்டும். ரெண்டு ஓவருக்கு பதிமூணு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கூத்தணிப்பட்டி.
நான்கு ஓவர்கள் மீதமுள்ள ஒரு சூழ்நிலை.
தேர்ட் ஓவர் போட ராஜேஷ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Pandya. Third over first one full toss ball long ஆஃப்ல நல்ல சேவ் இங்கே. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும்.
அற்புதமான ஒரு தடுப்பு பணி.
ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் பாக்கியா வேலைக்கு வந்துச்சு. ஒய்டை விரட்டினாரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே.
ஆ, சிறப்பான பந்து வீச்சினுடைய பதிவு.
தேர்ட் ஒன் ஷஃபுல் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா குத்தி உட்காந்துருச்சு.
கண்டிப்பா சொல்லி பால் போடுறாங்க.
அங்கே சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஸ்டெம்ப் லைனில் குத்தின எடுத்தவரை எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பாலாக மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே Rajesh. Fifth one fifth one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை பாயிண்டில் கட் ஆயிருக்கு. அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
ஆ, ஃபீல்டிங் ஃபீல்டிங் ஃபீல்டிங்.
ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒரு last one ball short pitch பாலை கனெக்ட் பண்ணி அடிச்சுட்டாருங்க.
ஆ, இதுதான் பொறுத்திருந்து பொக்குறதுங்கிறது இதுதான்.
சான்ஸ் ஃபார் தாண்டி போக நினைக்கிறேன். கண்டிப்பாக வெளில போய் விழுந்துருச்சு. முதல் ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பாக்கியா.
அற்புதமான ஒரு ஆறடித்த கூத்தணிப்பட்டியினுடைய சிங்கத்திற்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
So third over last one பால்ல ஒரு சிக்ஸை பதிவு பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இதோட மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு இங்கே.
ஏனென்றால் வண்ணம்
மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கூத்தணிப்பட்டி.
அடுத்த ஓவரை வீச வருபவர் போட்டார் பழனி.
ஃபோர்த் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பகவதி வந்திருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரை மூணு விக்கெட் எடுத்து எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்தாரு.
நல்லா கவனி, பந்து போடுறது பகவதி.
ஸோ அவருக்கான ரெண்டாவது ஓவர் இது. ஸ்ட்ரைக்கில் Pandya. Fourth over first one first பாலே சுவிட்ச் திரும்பி கனெக்ட் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ் டூ பவுன்ஸில் உருண்டு பவுண்டரி போயிருச்சுங்க.
சூப்பர் ஷாட்டுங்க. உண்மையிலே இது வந்து நாலேஜபிள் ஷாட்டுங்க.
ஸோ முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே பாண்டியா.
இந்த நேரத்துல இந்த அடி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த அடியாக.
நெக்ஸ்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி ஸ்டெம்ப் லைனில் வந்ததை காலுக்குள்ள வாங்கியிருக்காரு. இங்கே பேக்கப் ஃபீல்டர் நல்லா செய்வாங்க.
ஆ, நல்ல பியூட்டிஃபுல்லான பந்து வீச்சுங்க.
ஸோ அதை யூஸ் பண்ணி ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் பாக்கியா ஸ்டெப் அவுட் பண்ணி ஆஃப் சைடில் அடிச்சிட்டாரு. ஸோ தரையோட தரையாக உருண்டு போகுது.
உண்மையிலே அண்ணனுடைய ஆட்டம் பார்வையாளர்களை கவரக்கூடிய ஒரு ஆட்டமாக இருக்கிறது.
சென்சிபிளாக ப்ளே பண்ணியிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க.
ஏனென்றால் வீரர்கள் விக்கெட்டை கொடுத்தாலும் கூட என்னால்
நல்ல ரன்னிங் இங்கே. ஃபோர்த் ஒன் குயிக்காக இருந்துச்சு. ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்தாரு.
ஆ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பந்து.
டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே. ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி இன்சைட் எட்ஜில் பேக்கப் ஃபீல்டர் நல்லா செய்வாங்க. இங்கே ஒரு ரன் ஓடிடுவாங்க. அதை யூஸ் பண்ணி ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் சென்சிபிளாக ப்ளே பண்ணியிருக்காரு.
ஆ, நல்ல நல்ல பேட்டிங் பிளேங்க.
பவுலரை தாண்டிருச்சு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு ரனுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட நாலு ஓவர் முடியுது இங்கே.
நோட் பண்ணியாச்சு.
ஸோ வீடியோ எடுக்க மறந்துட்டேன்.
ஓவர் அதிகாரம்
இங்கே பார்த்தீங்கன்னா ரன் அவுட்டில் பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. லேசியாக இருந்தார். அங்கேருந்து டேரக்ட் ஹிட்டாக ஸ்டெம்பில் அடிச்சிட்டாங்க.
நான்கு ஓவர்கள் முடிவடைந்த நிலையில் முப்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்று நான்கு விக்கெட்டுகளை இழந்திருக்கு.
ஸோ நல்ல துரிதமாக வேலை பார்த்துருக்காங்க இங்கே.
நான்கு விக்கெட் இழந்திருக்கிறாங்க கூத்தணிப்பட்டி.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கூத்தணிப்பட்டி.
முப்பத்தி ஒரு ரன்னு.
Fifth over போட கட்லா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Pandya. Katla to Pandya. First one stump லைனில் லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக உருண்டு போகுது. சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க. ஸோ நல்ல ரன்னிங்க. செகண்ட் ஒன் வேலைக்கு வந்து பெரிய சுற்று. ஸோ சூப்பராக போட்டாருங்க. யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து டாட் பாலாக மாறிடுச்சு. ஸோ முதல் டாட் பாலை பதிவு பண்ணிட்டாருங்க கட்லா.
சிறப்பாக
தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி லாங் ஆஃபில், சாரிங்க ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சாரு. லாங் ஆஃபில் போயிடுச்சு. அங்கே கேகே சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. ஒரு ரன் ஒரு விக்கெட்டிங்க. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து சான்ஸ் ஃபார் ஒயிட் கொடுத்துட்டாங்கங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது.
விக்கெட்டுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
நல்ல டேக்கனுங்க இங்கே ராஜேஷ் பிடிச்சிட்டாரு.
விக்கெட்டுங்க. தற்பொழுது கீரனூர் அணியினருக்கு அந்த சிறப்பு பரிசுகளையும் இனிப்பு
ஸோ பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ரமேஷ் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி பெரிய சுத்து. ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகலை, லாங்கான தேடி உருண்டு போகுது. அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுக்கறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒரு last one ball. New batsman on strike. Off side அடிக்க பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சினுடைய பதிவு.
இங்கே அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க கூத்தணிப்பட்டி.
கண்டிப்பா இந்த ஓவர்ல ஒரு பத்து பதினைந்து ரன்கள் ஆடி
இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட மேகன் வந்திருக்காரு. ஸ்டேக்ல ரமேஷ்.
கண்டிப்பா
Last over first one full toss ball off சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்களா?
ரைட் விக்கெட்டுங்க.
ஸோ விக்கெட் கொடுத்துட்டாங்க. இங்கே விக்கெட்டில் ரமேஷ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஆ விக்கெட் கொடுத்துட்டாரு அம்பையரு. நடுவரின்
செகண்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி ஆஃப் சைடில் லேப்டோட தூக்கி விட்டுருக்காரு.
ஆ போயிடுச்சுங்க பால் வெளியில.
கேட்சுக்கான வாய்ப்பு மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு.
செம்ம ஷாட். அடாடாடாடா விட்டுட்டியனே விட்டுட்டிய.
ஸோ மிஸ்ஃபீல் பண்ணாலும் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும்.
கண்டிப்பா run.
Third one again shuffle பண்ணி ஸ்டெம்ப் லைனில் சூப்பராக போட்டாரு.
ஆ போல்டுங்க, பியூட்டிஃபுல் பவுலிங்க.
ஸ்டெம்பை கழட்டிட்டாருங்க. ஸோ எக்ஸலன்ட் பவுலிங் இங்கே மேகன். Next one new batsman on strike. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சுட்டாருங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து சிக்குமோ?
Straight to straight chance for தாண்டி போகுமான்னு பார்த்தா நல்ல டேக்கன் அங்கே கே கே லைனில் வச்சு பிடிச்சிட்டாரு.
கேகேன்னு அந்த டீமுக்கு ஓகேன்னு அர்த்தம். பிடிச்சே போட்டாருங்க.
ஸோ எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு இங்கே மேகன்.
விக்கெட் என்ற முறையில் வீரர் வெளியேற அடுத்த வீரர்.
அடுத்தடுத்த விக்கெட்டை அடுத்தடுத்த பாலை எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. Fifth one new batsman on strike. Inside எட்ஜில் நல்ல டேக்கனுங்க. ஸோ இந்த ஓவரை எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துட்டு இருக்காரு மேகன்.
விக்கெட்
அடுத்தடுத்த விக்கெட் அடுத்தடுத்த பாலை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஸோ பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ரைட் ஹாட்ரிக் விக்கெட்டிற்கு வாழ்த்துக்கள்
ஹாட்ரிக் விக்கெட்டை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே மேகன்.
மேகன்ராஜ்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன். ஸ்டெம் லைனில் தெளிவாக கனெக்ட் ஆகல. பவுலரே கலெக்ட் பண்ணுறாருன்னு பார்த்தா வெரைட்டி போய் கலெக்ட் பண்ணுறாரு. அதுக்குள்ளே ஒரு ரன் ஓடிட்டாங்க. ஸோ இதையும் கண்டிப்பாக ரன் அவுட்டாக மாற்றிடுவாருங்க. சரி, ரன் அவுட்டில் பேட்ஸ்மேனோட விக்கெட் போகுது.
விக்கெட்டுங்க. அடே அப்பா, நாலு விக்கெட் எடுத்திருக்காருங்க.
ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது. ஸோ இந்த ஓவரை எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு மேகன்.
நாலு பாலுக்கு நாலு விக்கெட் எடுத்திருக்காருங்க.
இங்கே கடைசி நாலு பாலை நாலு விக்கெட்டாக மாற்றி கொடுத்துருக்காரு.
அந்த மேகன்ராஜ் என்ற அந்த வீரருக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.
எக்ஸலண்ட் பவுலிங் இங்கே.
இருக்காங்க.
ஆறு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க கூத்தணிப்பட்டி.
நாற்பது ஆடணும் உடையாண்டிப்பட்டிக்கு நாற்பது பாசிபிலிட்டி இருக்கா?
நாற்பது டார்கெட் ஃபார் UDAYANTIPATTY.
ஆனா பந்து வீச்சினுடைய முனைப்பு
ஆறு ஓவருக்கு நாற்பது டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது கதிர், நான் ஸ்ட்ரைக்கில் கட்லா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சதீஷ் வந்திருக்காரு. First over first one shuffle பண்ணி சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று எதிர்பார்ப்போம்.
இங்கே நல்ல சேவ், ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, சேஃபாக உள்ள உண்டியான்ட்டாரு.
நல்லதொரு களப்பணி, நல்லது ஒரு பந்து வீச்சும் கூட.
ஸோ ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலாக ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே Satish. Second one again shuffle பண்ணி ஆஃப் சைடில் நல்ல டேக்கன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே விட்டுட்டாருங்க இங்கே.
அழகாக வீசப்பட்ட பந்து கைக்கு ஃபீல்டை மிஸ் பண்ண
ஸோ நல்ல ட்ரை இங்கே, நல்ல எஃபர்ட் போட்டார் ஃபீல்டரு, பிடிக்க முடியல. ஸோ ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டும்தான், ஒரு ரன் மட்டும்.
வருக வருக என வரவேற்பது
Third one Katla on strike. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லேப்டோட தூக்கி விட்டுருக்காரு.
அழகாக சேஃப்டி விஷயம் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று எதிர்பார்ப்போம்.
அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து தூக்கி விட்டுருக்காரு.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது நான்கு.
Lofted one chance for one பவுன்ஸ்ல கிளியர் பண்ணி போயிடுச்சுங்க பவுண்டரி. ஸோ முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொண்டு வராரு இங்கே Kathir.
நல்லது ஒரு நான்கு.
Fifth one again shuffle பண்ணி சென்சிபிளாக அதே மாதிரி தூக்கி விட்டுருக்காருங்க.
அழகாக நேர் திசை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எந்த பார்ப்போம்.
நல்ல டேக்கனுங்க, ஃபீல்டர் கையிலே போய் விழுந்திருக்கு.
விக்கெட்.
ஸோ போன பால் நாலு அடிக்க விட்டுருந்தாலும் இந்த பால் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
நல்லது ஒரு பந்து வீச்சு, நல்லது ஒரு கேட்ச்.
கதிரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்டேக்கில் கேகே. ஸ்டெம் லைனில் காலிலே தாங்க பட்டிருக்கு.
அழகாக வீசப்பட்ட பந்து லெக் கை மூலம் டாட் பால்.
கொஞ்சம் தான் ஸ்டெம்பை தட்ட, கால் மட்டும் இல்லைன்னா ஸ்டெம்பை தட்டி இருக்கும். ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவிட்டு ஃபர்ஸ்ட் ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க UDAYANTIPATTY.
ஓவர்.
செகண்ட் ஓவர் போட மனோஜ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Katla. Second over first one full toss ball திருப்பி விட்டுருக்காரு லெக் சைடில்.
அழகாக லெக் திசையில் மடக்கி அடித்த பந்து நான்காக மலருமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா ஸோ பவர் பிளே அதன் காரணமாக முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொண்டு வராரு இங்கே கட்லா.
நான்கு. முதல் பந்திலே நான்கு வெற்றி புள்ளிகள் எடுத்த பிரபு அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பாலை பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லெக் சைடில் நல்ல டேக்கனுங்க இங்கே லைனில் வச்சு பிடிச்சிட்டாரு.
ஆக அருமையான முறையில் தூக்கி அடித்த பந்து அருமையான ஃபீல்டிங். கேட்ச் பிடித்த நபருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்
ஸோ கட்லா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. தேர்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் தினேஷ். ஸ்டெம்ப் லைனில் சூப்பராக போட்டாருங்க, டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே.
டாட் பால் கீப்பரின் கையில்
ஃபோர்த் ஒன் ஃபுல் ஃபேஸில் ஃபுல் டாஸ் பால் தெளிவாக கனெக்ட் ஆகலை. அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும்.
ஒரு வெற்றி புள்ளிகள்.
Fifth one K K one strike again full ஃபேஸில் ஸ்டெம் லைனில் போட்டார்.
கால் காப்பில் பட்டு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
சான்ஸ் ஃபார் டாட் பால் தாங்க கொடுத்துருக்காங்க, காலில் தான் பட்டிருக்கு இங்கே. செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஃபுல் ஃபேஸில் ஒரு யாக்கிங் லென்த்தில் சூப்பராக போட்டார்.
ஸ்டேட் திசையில் அடித்த பந்து ஒன்றா இரண்டா நான்கு.
ஸோ வித்தே கொடுக்காத பந்து ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்குன்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ்ஃபீல்ட் பண்ணி பவுண்டரி போயிருச்சுங்க.
ஏதோ ஒரு தடுமாற்றத்துடன் கூத்தினிப்பட்டி அணியினர் மூலம் நான்கு வெற்றி புள்ளிகள்.
ஸோ லாஸ்ட் பாலை பவுண்டரியை மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே கேகே. ஸோ இதோட ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு இங்கே.
இரண்டு ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் பதினைந்து வெற்றி.
ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க UDAYANTIPATTY. மிச்சமுள்ள நாலு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சா UDAYANTIPATTY இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க. மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மேட்ச் இங்கே பால் ஆஃப் ரன்னாக மாறிடுச்சு. ஸோ தேர்ட் ஓவர் போட கோபி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் தினேஷ்.
Third over first one full ஃபேஸில் ஒரு ஃபுல் டாஸ் விலகி வந்துச்சு. பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவுங்க இங்கே.
அகலப்பந்து உதிரியின் வாயிலாக
ஸோ ஒயிட் பால் போன பாலோட first one reball short pitch ball cut பண்ணியிருக்காரு. டாப் பிச் தான் இருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பு.
ஆஃப் திசையில் மடக்கி அடித்து வந்து ஏதோ ஒரு தடுமாற்றம்.
ஸோ மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ பேட்ஸ்மேனுக்கு ஒரு லைஃப் கிடைக்குது இங்கே. ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும்.
ஒரு வெற்றி புள்ளிகள்.
செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை லாங் ஆஃபில் நல்ல சேவ் இங்கே. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Third one short pitch ball top pitch தான் ஆயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பு நல்ல டேக்கனுங்க இங்கே. ஸோ கேட்ச் எடுத்தது பேட்ஸ்மேன் தினேஷ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே பகவதி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடில் கட் பண்ண பார்த்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சுங்க.
டாட் பால்
ஃபிஃப்த் ஒன் ஷஃபிள் பண்ணி ப்ளே பண்ண பார்த்தாரு. இன்சைட் எட்ஜில் கீப்பர் கலெக்ட் பண்ணிட்டாரு. டாட் பாலாக மாறிடுச்சுங்க. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலாக பதிவு பண்ணுறாரு இங்கே கோபி.
டாட் பால்
தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஷஃபிள் பண்ணி சூப்பராக போட்டாருங்க. லோ கேப்டா டாட் பாலாக மாறிடுச்சு.
மீண்டும் ஒரு டாட் பால் ஓவர்.
கண்டிப்பாக மூணு பாலாக டாட் பாலாக போட்டிருக்காரு. ஸோ இதோட மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு.
இதுகாணும் மூன்று ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் மூன்று விக்கெட் இரண்டு பந்துகளுக்கு இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகள் எடுத்தால்
ஸோ இந்த ஓவரை எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. மூணு ஓவருக்கு பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க UDAYANTIPATTY. மிச்சமுள்ள மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிக்கணும். பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஃபோர்த் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட சதீஷ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் கே கே. ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் தான். White ball.
அகலப்பந்து
செகண்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க.
டாட் பால்.
டாட் பாலாக மாறிடுச்சு.
அருமையான பந்து வீச்சு.
போன பால் ஒயிட் போட்டிருந்தாலும் இந்த பாலை டாட் பாலாக மாற்றி கொடுத்துட்டாரு பவுலரிங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. குத்துற இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் டாட் பாலாக மாறிடுச்சு.
மீண்டும் ஒரு டாட் பால்.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே சதீஷ்.
தனது பந்து வீச்சு
தேர்ட் ஒன் ஃபுல் ஃபேஸில் யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து லாங் ஆஃபில் அங்கே ஒரு பவுலர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
லாங் ஆன் திசையில் அடித்த பந்து ஒரு வெற்றி புள்ளிகள்.
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Fourth one Bhagavathi on strike. சென்சிபிளாக play பண்ணியிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு ரன் மட்டும்.
ஒரு வெற்றி புள்ளிகள்.
Fifth one K K on strike. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை ஆஃப் சைடில் ஃபீல்டரை தாண்டிச்சு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக பவுண்டரிக்கு வாய்ப்பாக இருக்கும்.
டாஸ் திசையில் அடித்த பந்து நான்காம் வருமா?
சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. எக்ஸலன்ட் ஸ்டாப் அங்கே ஃபீல்டர்.
அருமையான தடுப்பு, அருமையான தடுப்பு.
ஸோ இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துருவாங்க.
அந்த தடுப்பாளருக்கு வாழ்த்துக்களை
ரெண்டு ரன் மட்டும். ஃபோர்த் ஒரு last one ball. Good shot. Chance for தாண்டி போகுதான்னு பார்த்தா வெளில போய் விழுந்துருச்சுங்க.
third திசையில் தூக்கி அடித்த பந்து ஆறு.
கடைசி பால ஒரு ஆறா மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே கே கே.
அவருக்கான மூன்று காத்து கொண்டிருக்கிறது. சிறப்பு பரிசு வழங்குபவர்
ஸோ இதோட நாலு ஓவர் முடியுது இங்க. நாலு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்க UDAYANTIPATTY.
பதினோரு வெற்றி புள்ளிகள் எடுத்தால் UDAYANTIPATTY அணியினர் வெற்றி வாகை சூட.
மிச்சம் இருக்கிற ரெண்டு ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சா UDAYANTIPATTY இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க. ஸோ அஞ்சாவது ஓவர் போட பாண்டியா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பகவதி.
Fifth over first one shuffle பண்ணி திருப்ப பார்த்தாரு. ஸ்டெம் லைனில் வந்துச்சு, டாட் பால் தான் கொடுப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே பாண்டியா.
டாட் பால்.
செகண்ட் ஒன் கட் பண்ணிட்டாரு சென்சிபிளாக. அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, வேகமா வந்துட்டாரு கேகே.
ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஒரு ரன் மட்டும்.
பத்து.
ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஹைட்டு தான் போயிருக்கு.
தூக்கி அடித்து வந்து கேட்சா வளருமா?
கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க. இங்கே கேட்சை பிடிச்சிட்டாங்க.
அருமையான பிடி, கேட்ச்.
ஸோ இது வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துருந்த கேகே அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது finally. Next one new batsman Rajesh on strike. ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் ஸ்டெம் லைனில் சூப்பராக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சுங்க. ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு திருகல் பந்து ட்ரை பண்ணாரு, ஒய்டாக மாறிடுச்சு.
அகல பந்து உதிரியின் வாயிலாக ஒரு வெற்றி புள்ளிகள்,
ஒயிட் பால் போன பால் ஒரு ஃபிஃப்த் ஒன் ரீபால் இன்சைட் எஜ்ஜில் சான்ஸ் ஃபார் உடம்புல தான் பட்டிருக்கு. ஸோ பவுலர் கலெக்ட் பண்ணுறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும்.
ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் மறிச்சு வந்து பிகைண்ட் ஸ்டெம்பில் திருப்ப பார்த்தாரு, கலெக்ட் பண்ணிட்டாரு கீப்பர். அங்கே மிஸ் பண்ணிட்டாருங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி ஒரு ரன் ஓடிட்டாங்க.
ஏதோ ஒரு தடுமாற்றத்துடன் ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஸோ இதோட அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க UDAYANTIPATTY.
பந்துகளுக்கு ஏழு வெற்றி புள்ளிகள்.
மிச்சம் இருக்கிற லாஸ்ட்டாக ஒரு ஓவருக்கு ஏழு ரன் அடிக்கிறோம்.
பரபரப்பிற்கு பஞ்சமில்லாத ஆட்டமாக கூத்தினிப்பட்டி அணியினருக்கும் UDAYANTIPATTY அணி சுரேஷ்
பார்ப்போம், மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கு போயிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். லாஸ்ட் ஒரு ஓவருக்கு ஏழு ரன் அடிக்கணும், ஆறுக்கு ஏழு அப்படிங்கிறப்ப சட்டத்தை கையில் எடுத்திருக்காரு ரமேஷ்.
ரமேஷ்
ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக்கில் பகவதி. ஃபர்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. ஸோ தரையோட தரையாக உருண்டு போகுது.
அருமையான முறையில் அடித்து வந்து ஒன்றா இரண்டா
அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணுறதுக்குள்ளே இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க.
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
நல்ல ரன்னிங்க. அஞ்சுக்கு அஞ்சு. செகண்ட் ஒன் சென்சிபிளாக ப்ளே ப்ளே பண்ணிட்டாருங்க.
அருமையான முறையில் ஆஃப் திசையில் அடித்து வந்து ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஸோ ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
நான்கு
நாலுக்கு நாலு. தேர்ட் ஒன் ஸ்டேக்கில் ராஜேஷ் சூப்பராக போட்டாருங்க.
டாட் பால்.
யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து டாட் பாலாக மாறிடுச்சு.
மூன்று பந்துகளுக்கு நான்கு.
ஸோ மூணுக்கு நாலாக மாறிடுச்சு மேட்ச். இங்கே பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. மூணுக்கு நாலு. ஃபோர்த் ஒன் குட் ஷாட். ஆனால் ஹைட்டு தாங்க போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக் அன்னைக்கு எக்ஸலண்டாக பிடிச்சி கொடுத்துட்டாரு.
தூக்கி அடித்து வந்து கேட்சா வளருமா? கேட்ச்.
இங்கே ரெண்டுக்கு நாலாக மேட்ச் மாறிடுச்சுங்க.
இரண்டு பந்துகளுக்கு நான்கு வெற்றி புள்ளிகள். ஆஹா ஆஹா, சரியான மேட்ச். சாப்பிட்டுட்டு
ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டு டாட் பாலாக மாற்றிட்டாருங்க.
ஆஹா டாட் பால்.
இங்கே ஒன்றுக்கு நாலாக மேட்ச் மாறிடுச்சு. ரொம்ப ப்ரெஷராக போய்கிட்டு இருக்கு.
ஒண்ணுக்கு நான்கு.
ஸோ பார்ப்போம் யார் வின் பண்ணுறான்னு.
பேர் நின்னுகிட்டு இருக்காங்க.
ஒன்றுக்கு நாலு. லாஸ்ட் ஒன் பால். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தரையோட தரையா போகுது. அங்கே சேவ் பண்ணி கொடுக்குறான்னு பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க, மாத்திட்டாங்கங்க. ஸோ இதோட ப்ரெஷராக போய் இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க கூத்தணிப்பட்டி.
விக்கெட்.
ஸோ லோ ஸ்கோராக இருந்தாலும் வின் பண்ணி கொடுத்துட்டாங்க.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் கூத்தணிப்பட்டி அணியினர் வெற்றி வாகை சூடியுள்ளனர்.